அனைவருக்கும் வணக்கம். murugan நம்முடைய இல்லத்திற்கு வருகிறார் அப்படி என்றால் இந்த உயிரினங்களும் கட்டாயமாக நம் வீட்டுக்கு அடிக்கடி வரும். என்ன உயிரினம் நம் இல்லத்திற்கு வரும், நம் இல்லம் எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவின் மூலம் பார்க்கலாம். நம் இல்லத்தில் தெய்வீக சக்தி அதிகமாக இருந்தாலே ஒரு சில உயிரினங்கள் நம்முடைய இல்லத்திற்கு அடிக்கடி வந்து கொண்டே தான் இருக்கும். அப்படி வருவதனாலே நம்முடைய இல்லத்தில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வம், அனைத்து தெய்வமே நம்முடைய இல்லத்தில் வந்து இருக்கிறாங்க அப்படிங்கிறது நூறு சதவீதம் உண்மை. முக்கியமாக பார்த்திங்கன்னா murugan நம் இல்லத்திற்கு வருகிறார் அப்படின்னா எந்த மாதிரியான உயிரினங்கள் நம் இல்லத்திற்கு அடிக்கடி வரும், நம் இல்லத்தில் எப்படி வித்தியாசம் தெரியும் அப்படின்னு பார்க்கலாம். முதலாவதாக நீங்கள் முருகர் பக்தர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, முருகனுக்குரிய கிருத்திகை இந்த நாளன்று அவர் உங்களுக்கு கனவுல வருவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா அவருடைய பெயர், நாமம், அந்த பெயர் கொண்டு இருப்பவங்களை, அதாவது murugan எப்படி அப்படின்னு ஒருத்தவங்க இருக்காங்க, சுப்பிரமணி அப்படின்னு ஒருத்தவங்க இருக்காங்க, சரவணா அந்த மாதிரி பெயர்கள், அதாவது murugan கொண்ட பெயர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு சந்திப்பு ஏற்படும். அன்றைய நாள் நீங்கள் அவங்கள சடனாக அவங்கள பார்க்கலாம், பேசலாம். அவங்க வந்து உங்களுடைய உறவினர்களாக இருக்கலாம், இல்லை நண்பர்களாக கூட இருக்கலாம். அவங்கக்கிட்ட அன்னைக்கு உங்களுக்கு பேசுகிற மாதிரியான ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த murugan சம்மந்தப்பட்ட நாளில் ஏதாவது ஒன்று அதிசயம் நிச்சயம் கண்டிப்பாக நடக்கும். murugan பக்தர்களாக இருக்கீங்க, தீவிர பக்தர்களாக இருக்கீங்க அப்படின்னா இதெல்லாம் கட்டாயமாக நடக்கும். ஒருவேளை நீங்கள் சஷ்டி திதி வர்றதையே நீங்கள் மறந்துட்டீங்க, இந்த நாளில் நான் சஷ்டி திதிங்கிறதே நான் பார்க்கல, நான் வந்து பூஜையும் செய்யலை, முருகனுக்கு பூஜை செய்யாமல் இருந்துட்டேன், அப்படி இருந்தால் கூட murugan உங்களுடைய இல்லத்திற்கு கட்டாயமாக வருவார். உங்களுடைய கனவுலையும் வருவார். யார் மூலியமாவது உங்களை சந்திப்பார். இல்லை நம்ம எங்கேயாவது முருகனோட நாமத்தை பார்ப்போம். இந்த மாதிரியான அதிசயங்கள் எல்லாம் இங்கே நிறைய பேருக்கு நடந்திருக்கும், ஏன் உங்களுக்கே கூட நடந்திருக்கும். ஏன்னா முருகரோட பக்தராக நம்ம இருக்கிறோம் அப்படின்னா, அதுவும் தீவிர பக்தர்களாக இருக்கிறோம் அப்படின்னா, ரொம்ப murugan மீது உயிராக இருக்கிறோம் அப்படின்னா முருகர் வந்து நம்மளை ஏதாவது ஒரு ரூபத்தில் தேடி வந்துக்கிட்டே தான் இருப்பார். அது முக்கியமாக அவருக்குரிய நாளில் செவ்வாய், சஷ்டி, கிருத்திகை அப்படிப்பட்ட நாளில் பார்த்திங்கன்னா அவர் வந்து நிச்சயம் நம்மளை சந்திக்க வருவார். அடுத்ததாக பார்த்திங்கன்னா உயிரினங்கள். நம்முடைய இல்லத்திற்கு எந்தெந்த உயிரினங்கள் நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வரும் அப்படின்னு ஒரு சில பேர் வந்து நம்ம முருகனுடைய பூஜை செய்கிறாங்க, ரொம்ப தீவிர பக்தர்களாக இருக்காங்க. அவங்களுக்குரிய கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல் இதெல்லாம் அடிக்கடி பாராயணம் பண்ணி அவங்களுடைய வாயால் பாராயணம் பண்ணி பூஜை செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய இல்லத்திற்கு கட்டாயமாக சேவல் வரும் அல்லது மயில் வரும். இதெல்லாம் கட்டாயமாக உங்களுடைய இல்லத்திற்கு வரும்.
ரொம்ப தீவிர முருகர் பக்தர்களாக இருக்கிறவங்க ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து அந்த சஷ்டி திதி அன்றோ அல்லது அவருக்குரிய உரிய தினத்தன்று மயில் கட்டாயமாக பார்ப்பாங்க அல்லது சேவல் பார்ப்பாங்க. அவங்களோட கண் முன்னே கட்டாயம் பார்ப்பாங்க. முருகனுடைய வேலையும் கட்டாயமாக பார்ப்பாங்க. ஒரு ஆட்டோ பின்னாடியோ இல்லை ஏதாவது ஒரு ரூபத்தில் முருகனுடைய வேலை கட்டாயமாக பார்க்கலாம் அல்லது முருகனுடைய படம் பார்க்கலாம். இந்த மாதிரி அதிசயங்கள்லாம் நம்மளுக்கு நடக்கும். நம்ம ஃபோனில் வந்து தினமும் முருகரை பார்க்க தான் செய்கிறோம். ஃபோட்டோ பார்ப்போம் அல்லது வீடியோ ஏதாச்சும் பார்ப்போம். இருந்தாலும் நமக்கு வந்து திடீர்னு முருகனுடைய சந்திப்புங்கிறது அவர் நம்ம கிட்ட தான் இருக்காருங்கிறத உணர்த்தும். நீங்கள் இப்போ சடனாக முருகனை நினைக்கிறீங்க அப்படின்னா நம்ம நினைக்கும் போது அந்த இடத்துல சடனாக முருகரோட வேலோ அல்லது முருகரோட ஓம் சரவண பவங்கிற நாமத்தையோ அல்லது முருகரோட படமோ நம்ம பார்க்குறோம் அப்படின்னா நிச்சயம் முருகர் வந்து நம்ம கூடவே இருக்காருன்னு அர்த்தம். கட்டாயமாக அந்த உயிரினம் நம் வீட்டுக்கும் வரும். மயில் வந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. மயில் பார்ப்போம், இல்லைன்னா மயில் இறகை கூட நம்ம பார்ப்போம். ஏதாவது ஒரு ரூபத்தில் மயில், சேவல் அவரோட தினத்தன்று நம்ம பார்ப்போம் அல்லது நம்ம வீட்டுக்கே வரும். அடுத்ததாக நம்ம வீட்டிற்கு குருவிகள் வருது அப்படின்னா நம்ம வீட்டில் தெய்வீக சக்திகள் இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். அடுத்ததாக நல்ல பூ வாசனை. அதிகாலை நாலு மணிக்கு நம்ம வீட்டில் மணக்க மணக்க பூ வாசனை வரும், பத்தி வாசனை வரும். ஆனால் நம்ம தீபமே ஏற்றிருக்க மாட்டோம். பக்கத்து வீட்லேயும் யார் வீட்லேயும் அந்த சரௌண்டிங்லேயே யாரும் பூஜை பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் நல்ல மனம் நம்ம வீட்டில் வர்ற மாதிரியே இருக்கும். அந்த நேரம் பார்த்திங்கன்னா தெய்வீக சக்தி இருக்குங்கிறத நேரம்தான் அந்த அதிகாலை நேரம். யாரெல்லாம் அதிகாலை மூன்றரை மணிக்கு அல்லது நாலு மணிக்கு முழிப்பு தட்டி எழுந்திக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே தெய்வீக சக்தி இருக்குங்கிறது நூறு சதவீதம் உண்மை. அதிகாலை தான் பிரம்ம முகூர்த்த நேரம். அந்த நேரத்தில் தான் தெய்வீக சக்தி அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். அந்த நேரம் ரொம்ப அமைதியாகவும் இருக்கும். கடவுளுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு வந்து அதிகமாக இருக்கும். பிரபஞ்சத்துக்கும் நமக்குள்ள தொடர்புமே அதிகமாக தான் இருக்கும். நம்ம அதிகாலையிலே எழுந்து குளிச்சுட்டு விளக்கேற்றி வழிபட்டாலே கடவுளோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்படி விளக்கேற்றி வழிபடுறவங்க எல்லாருமே கடவுளோட அம்சம்னு சொல்லலாம். அவங்களுக்கு தெய்வீக சக்தியும் அதிகமாகவே இருக்கும். நம்ம வீட்டில் இப்போ நல்ல சந்தன வாசம் இருக்குது அப்படின்னா முருகர் நம்ம வீட்டில் இருக்காங்கங்கிறது நூறு சதவீதம் உண்மை. முருகனோட அதிசயம் பார்த்திங்கன்னா முருகர் கோவிலுக்கு அடிக்கடி போகிறது போல் கனவுகள் வரும். அப்படி கனவு வந்தால் முருகர் நம்ம கூடவே இருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவரோட சன்னதிக்கு நம்மளை அவர் வர சொல்கிறாருன்னு அர்த்தம். உங்கள் யாருக்கெல்லாம் முருகர் கனவில் வராங்களோ அவங்க பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயிலுக்கு போயிட்டு வழிபட்டுவாங்க.
திருச்செந்தூர், பழனி இப்படி பெரிய கோவிலுக்கு தூரமாக தான் போகணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் வழிபட்டு வரலாம். நம்ம அடிக்கடி கோயிலுக்கு போக முடியலனாலும் சஷ்டி, கிருத்திகை, விசாகம் நாட்கள்லையாவது நம்ம முருகரை வழிபட்டுட்டு வரணும். அப்படி உங்களால் போக முடியலைனாலும் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை ஒரு நாளாச்சும் நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். இல்லை மாதத்தில் ஒரு நாளாச்சும் போயிட்டு வரலாம். வளர்பிறை சஷ்டி அன்னைக்கு நீங்கள் முருகர் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பு. முருகரோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அவங்க நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வருவாங்க. முருகரோட அம்சமாக நம்ம இல்லத்தில் குழந்தைகள் இருந்தால் முருகர் நம்ம வீட்டில் இருக்காங்கன்னு தான் அர்த்தம். அதுவும் சஷ்டி திதி, கிருத்திகை நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம், பூச நட்சத்திரம், செவ்வாய்க்கிழமை இது போன்ற நாட்களில் நம்ம குழந்தைகள் பிறந்திருக்காங்க அப்படின்னாலே முருகரோட அம்சம் பெற்ற குழந்தைகளாக தான் இருப்பாங்க. அப்படி இருந்தாங்கன்னா நீங்கள் அடிக்கடி முருகர் கோயிலுக்கு குழந்தைய கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க. முருகர் எப்படியும் உங்களுக்கு உங்கள் குழந்தைகளுக்கு துணையாக இருப்பாங்க. நீங்கள் எந்த காரியங்கள் செய்தாலுமே முருகரிடம் அனுமதி கேட்டு செய்யும் பொழுது எல்லாமே வெற்றி அடையும். முருகனை நம்பி நீங்கள் வழிபாடு செய்து வந்தால் கண்டிப்பாக முருகர் நமக்கு துணையாக இருப்பார். நம்ம முருகரை கைவிட்டாலும் முருகர் நம்மளை கைவிட மாட்டார். அதனால் முருகர் வந்து நம்மளோட இல்லத்திற்கு வரணும் அப்படின்னா உண்மையான பக்தி இருந்தாலே போதும். அவர் உரிய தினத்தன்று கட்டாயம் நம்ம வீட்டுக்கு வருவார். நம்பிக்கையோடு இருக்கணும். முருகர் என் கூட தான் இருக்கார் அப்படிங்கிற நம்பிக்கையில் இருந்தாலே முருகர் நம்ம கூடவே தான் இருப்பார். முருகரோட தீவிர பக்தராக மாறும் பொழுது முருகர் நிச்சயம் உங்கள் இல்லத்துக்கு வருவார். முருகர் உங்கள் கூடவே இருக்கார்னு நீங்களுமே உணர ஆரம்பிப்பீங்க. முருகர் உங்கள் வேண்டுதல்கள் எல்லாத்தையும் நிறைவேற்றி தருவார். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.